வணக்கம். மார்ச் மாத ராசி பலன்களை வந்து துல்லியமாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மார்ச் மாத கிரக பயிற்சிகள் வந்து என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத துல்லியமாக வந்து நம்ம பார்த்துக்கலாம். மார்ச் பதினஞ்சாம் தேதி வந்து சூரியன் வந்து கும்பத்தை விட்டு மீன ராசிக்கு வந்து பயிற்சியாகிறார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் முப்பதாம் தேதி வந்து சனி பகவான் கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு வந்து பயிற்சியாகிறார். இந்த ரெண்டு கிரகங்கள் தான் வந்து மார்ச் மாதத்தில் வந்து பயிற்சி ஆகிறாங்க. சூரியன் வந்து மாதம் ஒரு ராசிக்கு வந்து போயிட்டே இருப்பார். அதனால் பெரிய தாக்கத்தை வந்து சூரியனால் வந்து ஏற்படுத்த முடியாது. ஆனால் இந்த சனி பகவான் வந்து ஒரு ராசி விட்டு ஒரு ராசிக்கு போகிறது வந்து ஒரு அபூர்வமான நிகழ்வு. சனி பகவான் வந்து ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு வந்து போகிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டரை ஆண்டு காலங்கள் வந்து ஆகும். காலத்தை வந்து அதிகமாக அவர் எடுக்கிறதுனால ஒரு சம்பவத்தை வந்து அதிகமாக நடத்தக்கூடிய ஒரு கிரகமாக வந்து சனி பகவான் வந்து இருக்கிறார். அவர் வந்து கும்பத்தை விட்டு மீன ராசிக்கு போகிறதுனால பன்னிரெண்டு ராசிகளுக்குமே வந்து ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்துவார். உலகியல் ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து தன்னுடைய கும்பராசி அவருடைய சொந்த வீட்டில் இருந்தார். இப்போ மீன ராசிக்கு வந்து குருவுடைய வீட்டுக்கு வந்து போகிறார். தொழிலில் வந்து சிறப்பில்லாத நாடு வந்து நல்ல ஒரு தொழில் வளர்ச்சி வந்து ஏற்படும். நல்ல வளர்ச்சி கொடுத்துட்டு இருந்த நாடு வந்து ஒரு மந்தத்தன்மை ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு எல்லாமே வந்து ஏற்படும். நிறைய சேஞ்ச் வந்து நடக்கும். உலக நாடுகள்லேயே வந்து நிறைய சேஞ்ச் வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. நீங்கள் எந்த ராசியில் வேணால் பிறந்திருக்கலாம். ஆனால் உங்கள் பிறப்பு கால ஜாதகத்தில் மீன ராசியில் ஒரு கிரகம் இருந்தது அப்படின்னா, அதாவது அது வந்து சனி பகவானுக்கு பகை கிரகமாக இருந்துச்சு அப்படின்னா கட்டாயம் வந்து ஒரு பாதிப்பை வந்து கொடுப்பார். சந்திரன் இருக்குது அப்படின்னா மீன ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியாக வந்து ஏதாவது ஒரு மாற்றத்தை கொடுக்கறது, இடம் மாற்றத்தை கொடுக்கறது, கடனை ஏற்படுத்துறது, இந்த மாதிரி பிரச்சனையை கொடுப்பார். அதே சூரியன் இருந்தது அப்படின்னா தந்தைக்கு ஏதாவது தந்தைக்கும் உங்களுக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுப்பார். தந்தைக்கு ஏதாவது நோய் சார்ந்த பிரச்சனைகள் வந்து வரலாம். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து ஏதாவது ஒன்று உங்களுக்கு வரலாம். இந்த மாதிரி ஒரு தன்மை வந்து கொடுப்பார். அதே செவ்வாய் இருந்தது அப்படின்னா சகோதரர்கள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு மனக்கசப்புகளை ஏற்படுத்துவார். இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுப்பார். அப்புறம் விபத்து கண்டங்களை ஏற்படுறது, சனி செவ்வாய் கூடினாலே வந்து விபத்து கண்டங்கள் ஏற்படுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து ஏற்படும். சுப விஷயங்கள் பார்க்கும்போது குரு பகவான் வந்து மீன ராசிக்குள்ளே இருக்க பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்ல தொழில் வளர்ச்சியை வந்து அடைவாங்க. தொழில் புதுசாக வந்து தொழில் தொடங்குவாங்க. தொழில் வளர்ச்சி வந்து ஏற்படும். சுக்கிரன் இருந்ததுனால நல்லா தொழில் வளர்ச்சியை கொடுக்கும். மனைவி வந்து வேலைக்கு போவாங்க. பொருளாதார ரீதியாக வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் வந்து ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு வந்து உண்டு. ராகுவாக இருந்ததுன்னா தொழிலை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, செஞ்சுட்டு இருக்கிற வேலையை வந்து விரிவுபடுத்துவாங்க. அதே கேது இருந்தது அப்படின்னா தொழில் முடக்கம் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து உண்டு. ஏன்னா சனி பகவான் தான் வந்து கர்மாக்காரகன் அப்படிங்கிறதுனால நீங்கள் பிறக்கும்போது வந்து அந்த மீன ராசிக்குள்ளே எந்த கிரகம் இருக்குதோ அதோடைய தன்மைக்கு தான் இப்போ சுப கிரகங்கள், சனியுடைய நட்பு கிரகங்கள் இருந்ததுன்னா நல்ல பலனையும், சனி பகவானுடைய பகை கிரகங்கள் இருந்துச்சுன்னா கொஞ்சம் தீமையான பலன்களையும் வந்து அனுபவிக்க போகிறீங்க. அதனால தான் வந்து சனி பயிற்சி வந்து ரொம்ப ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுது. சரி, இப்போ பன்னிரெண்டு ராசிகளை பற்றி பார்க்கலாம். கும்பராசிக்காரங்களுக்கு மார்ச் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாக வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். கும்பராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது பதினொன்றாவது ராசி, லாபஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மார்ச் முப்பதாம் தேதியோடு வந்து இந்த ஜென்மச்சனி அமைப்பு வந்து கும்பராசிக்காரங்களுக்கு வந்து விலகுது. இது வந்து ஒரு பெரிய ஒரு பாரம், தலையில் இருக்கிற பாரத்தை வந்து இறக்கி வச்ச மாதிரி. அடுத்தது வந்து கும்பராசிக்காரங்களுக்கு வந்து பாதச்சனியாக வந்து அது கன்வெர்ட் ஆகி வந்து நடக்கும். இந்த ஏழரை ஆண்டு காலங்களில் வந்து அந்த கடுமையான ஆண்டுன்னு சொல்கிறது வந்து இந்த ரெண்டரை ஆண்டு காலம்தான். அதாவது நடுப்பகுதின்னு சொல்லக்கூடியது, நடுப்பகுதின்னு சொல்லக்கூடிய ஜென்மச்சனிங்கிற ஒரு அமைப்பு தான் வந்து கும்பராசிக்காரங்களுக்கு வந்து கடுமையான ஒரு அமைப்பை வந்து கொடுத்தது. எல்லாருமே வந்து நிறைய கஷ்டப்பட்டு மன உளைச்சல், மனவேதனை, அவமானம், சங்கடம், கடன், அப்புறம் குடும்ப உறுப்பினர்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போகிறது, தாய்க்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, நெருங்கிய உறவினர் வந்து யாரோ ஒருத்தர் வந்து இறக்குறது, இந்த மாதிரி ஒரு மோசமான பலன்களை ஃபுல்லாக இந்த கும்பராசிக்காரங்க வந்து கடுமையான பலன்களை வந்து அனுபவிச்சாங்க. கும்பராசிக்காரங்களுக்கு பாதிப்புகள் வந்து படிப்படியாக குறையறக்குண்டான ஒரு அமைப்பு தான் வந்து தெளிவாக வந்து இருக்குது. ஸோ ஒரு நல்ல காலம் பிறந்திருக்குதுன்னு வந்து நீங்கள் நினச்சிக்கலாம். சரி, உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானை பற்றி சில முக்கியமான விஷயங்களை வந்து நீங்கள் கட்டாயம் வந்து தெரிஞ்சுக்கணும். சனி பகவான் தான் வந்து தொழில்காரகன் வந்து சொல்லக்கூடியவர். உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் சனி பகவான் வந்து சுபகிரகங்களுடைய சேர்க்கையை பெற்று பார்வை பெற்று ஸ்தான பலத்தோடு வந்து அமர்ந்திருந்தார் அப்படின்னா அவங்களுக்கு வந்து நிலையான தொழில் இருக்கும். தொழில் மூலிமா வந்து நிறைய புகழ் அடைவாங்க, நிறைய சம்பாதிப்பாங்க, நிலையான ஒரு இடத்துல வந்து வேலை பார்ப்பாங்க. குறைஞ்சது ஒரு பாஞ்சு வருஷம் இருபது வருஷம் இந்த மாதிரி வந்து ஒரு நிலையாக வந்து வேலை பார்ப்பாங்க. நிலையான வருமானம் வந்து அவங்களுக்கு இருக்கும். அதே சனி பகவான் வந்து தன்னுடைய பகை கிரகங்களோட கூடி செவ்வாய் கேது ராகுவோட போய் கூடி ஸ்தான பலம் இழந்து இருந்தார் அப்படின்னா அவங்களுக்கு தான் வந்து நிலையான தொழில் வந்து அமையாது. நிலையான எங்கே போனாலுமே வந்து ஒரு மாதத்தில் வந்துடுவாங்க, நிலையான வேலை அமையாது, ஏதோ ஒரு சண்டை கட்டிட்டு வந்துடுவாங்க, ஒரு வருமானம் இருக்காது, ஒரு புகழ் இருக்காது. எந்த வேலை அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய பொருளாதார இழப்புகளை வந்து சந்திப்பாங்க. இதையெல்லாம் நீங்கள் நிறையா வந்து பார்த்துருப்பீங்க. இதுக்கெல்லாமே காரணம் வந்து சனி பகவான் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும் போது அவங்களுக்கு வந்து நிலையான தொழில்கள் வந்து இருக்காது.
அதுக்கப்புறம் வந்து கர்மாக்காரகன் சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான் தான். போன ஜென்மத்தில் வந்து நம்ம என்ன பாவ புண்ணியங்கள் வந்து செஞ்சுட்டு வந்திருக்கிறோமோ அதுக்குண்டான கர்மா பலனை வந்து கொடுக்கக்கூடியவர் தான் வந்து சனி பகவான். ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சமுதாயத்துக்கு விரோதமான செயல்களில் வந்து ஈடுபடுவாங்க. ஆனால் அவங்க வந்து பெரிய கோடீஸ்வரனாக வந்து இருப்பாங்க. அதே ஒரு நல்ல மனிதராக இருப்பார், அவர் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுவார். இந்த மாதிரி வந்து நம்ம நிறையா வந்து லைஃப்பில் பார்த்துருப்போம். இதுக்கு எல்லாமே காரணம் வந்து காரணம் வந்து அவங்கவுங்க வாங்கியிருக்கிற கர்மா தான் வந்து காரணம். அந்த கர்மாவுக்கு தகுந்த மாதிரி தான் சனி பகவான் வந்து உங்கள் ஜென்ம ராசியில் வந்து அமர்வார். அதுக்குண்டான பலன்களை தான் வந்து வழங்குவார். அதை யார் சனி கொடுக்க யார் தடுப்பார் அப்படிங்கிற ஒரு பழமொழியே உண்டு. நாடி ஜோதிடத்தில் வந்து சனி பகவானை வந்து ஜீவனக்காரகன் வந்து சொல்லுவாங்க. அப்புறம் வந்து ஈஸ்வர பட்டம் வந்து பெற்றவர் அவர் தான். நவகிரகங்களில் வந்து ஈஸ்வர பட்டம் பெற்றவர் வந்து சனி பகவான் தான். அடித்தட்டு மக்களுக்கு அதிபதி வந்து சனி பகவான் தான். உடல் ஊனமுற்றவங்க, துப்புரவு பணியாளர்கள் எல்லாத்துக்குமே வந்து சனி பகவான் தான் வந்து அதிபதி. நடக்க முடியாத உபாதைகளை வந்து ஒரு சில பேர் வந்து அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கு காரணம் வந்து சனி பகவான் தான். உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து அமர்ந்திருக்கிறார். இவர் மார்ச் பதினஞ்சாம் தேதி வந்து மீன ராசிக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வந்து அதிக கிரகங்கள் வந்து சஞ்சாரம் செய்யுது. இடத்துல இருக்கும்போது வந்து அந்த வீட்டை வந்து ஆக்டிவேட் பண்ணுவாங்க. அதன் அடிப்படையில் ரெண்டாம் வீட்டில் வந்து கிட்டத்தட்ட நான்கு ஐந்து கிரகங்கள் வந்து ஆக்டிவேட் ஆகிறதுனால பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு கட்டாயம் வந்து நல்ல பலன்கள் வந்து நடக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், குடும்ப ஒற்றுமை, பண வரவு, இது சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு ராஜ யோகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் புத பகவானும் வந்து பலம் பெற்று குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதாவது நான்காம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் தனாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாங்க. அதாவது ரெண்டாம் இடம் நான்காம் இடம் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் வர்றது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். வீடு மாற்றணும்னு நினைக்கிறவங்க மாற்றுவாங்க. வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வந்து வாங்கி போடுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. நான்காம் இடம் அப்படிங்கிறது வீடு, ரெண்டாம் இடங்கிறது பணம். ஒரு சில பேர் வந்து வீடு கட்டி வாடகை கூட்டு அதன் மூலிமா வந்து வருமானத்தை வந்து பெறுவாங்க. இனி வந்து அந்த ஜென்மச்சனியுடைய தாக்குதல் வந்து உங்களுக்கு படிப்படியாக இனி வந்து குறைய ஆரம்பிச்சிரும். ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து நடக்க ஆரம்பிச்சிரும். ரெண்டாம் இடம் நான்காம் இடம் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் வர்றதுனால பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து கட்டாயம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். உங்கள் ராசிக்கு சுகாதிபதி பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் தனஸ்தானத்தில் அமர்ந்து உச்ச பலம் அடைஞ்சிருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். உங்கள் ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல நீச்ச பலம் அடைஞ்சிருந்தாலுமே அங்கே சுக்கிரன் வந்து உச்சபலம் அடைஞ்சிருக்கிறதுனால நீ நீச்ச பங்கம் வந்து புதன் ஆயிடுறார். அதனால புதன் வந்து பலம் பெறார். இதுவும் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஐந்தாம் அதிபதி தான் வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அவர் வந்து தனஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்கிறதுனால எதிர்பாராத அதிர்ஷ்டத்தின் மூலிமா வந்து ஒரு சில பேர்த்துக்கு வந்து பண வரவுகள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. உங்கள் ராசிக்கு மூன்றாம் அதிபதி பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு பஞ்சமஸ்தானம் சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துல அமர்ந்திருக்கிறது. தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நல்ல முயற்சிகள் வந்து எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து சிறப்பாக வந்து உண்டு. மார்ச் மாதத்தை பொறுத்தளவுக்கு வந்து கும்பராசிக்காரங்களுக்கு வந்து ஜென்மச்சனி விலகிறது வந்து ஒரு நல்ல அமைப்பு. குடும்பஸ்தானம் தனஸ்தானத்துக்குள்ள வந்து அதிக கிரகங்கள் வந்து சஞ்சாரம் செய்கிறது வந்து நல்ல ஒரு பொருளாதாரத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ராசியான மீன ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.